Welcome to Kishore Academy. இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் அரையாண்டு பொதுத் தேர்வு 2022ஆம் ஆண்டிற்கான வினாத்தாள் பார்க்க போகிறோம். மொத்தம் 90 மதிப்பெண்கள். பகுதி 1ல் 14 ஒரு மதிப்பெண் கேள்விகள். 14மே உங்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலக்கணம், பாடம் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பகுதி 2, இதில் 4 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏதாவது 3 எழுதணும். குருவினா. அதே மாதிரி பிரிவு 2லையும் 3 கேள்வி கொடுத்துருக்காங்க. குருவினா ஏதாவது 2 எழுதணும். அடுத்தது இலக்கண பகுதி. மொத்தம் 9 கேள்விகள் கொடுத்து ஏதாவது 7 எழுதணும். அதில் உங்களுக்கு பகுபத உறுப்பிலக்கணம், தொடரமைக்க, மயங்கொலி பிழைகள், புணர்ச்சி விதி, இலக்கண குறிப்பு, அந்த மாதிரி மொத்தம் 9 கேள்விகள் கொடுத்துருப்பாங்க. அதில் ஏதாவது 7 எழுதணும். பகுதி 3ல் 4 மதிப்பெண் கேள்வி 4 கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது 2 எழுதணும் நீங்கள். பாடப்பகுதியும் அடுத்து செயல் பகுதியிலையும் பிரிவு 1, 2 ரெண்டுலேயுமே 4 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. 2 2 நீங்கள் எழுதணும். அடுத்து பிரிவு 3லையும் இலக்கண பகுதி, அதில் உங்களுக்கு 5 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. ஏதாவது 3 எழுதணும். அதில் தமிழாக்கம், பழமொழி, வாழ்க்கை நிகழ்வுகள் அமைத்து எழுதுக, நயம் பாராட்டுக, அணி, கவிதை, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 5 கொடுத்துருக்காங்க. ஏதாவது 3 எழுதணும் நீங்கள். அடுத்ததாக 6 மதிப்பெண் கேள்வி 3 கொடுத்துருக்காங்க. 3மே எழுதணும். ஒவ்வொரு கேள்விக்குமே சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் 3 கேள்வியுமே நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். அடுத்து பகுதி 5ல் செய்யுள், மனப்பாட செய்யுள். மனப்பாட பாட்டு எழுதும்போது எப்போவுமே நீங்கள் செய்யுளோட தலைப்பு, பாடல் ஆசிரியர் யாருன்னு எப்போவுமே எழுதுங்க. இதில் தொலைந்து போனவர்கள் பாடல், அதுக்கு 4 மதிப்பெண்கள். அப்புறம் இறந்து என தொடங்கும் குறள், அதுக்கு 2 மதிப்பெண்கள், மொத்தம் 6. ஸோ அந்த மாதிரி மொத்தம் 90 மதிப்பெண்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நன்றி.